நம்ம நல்லா ஜெபம் பண்றோம், நல்லா பைபிள் படிக்கிறோம். ஆனா சுத்தி பார்த்தா நம்மளை விட எல்லாரும் ஆசீர்வாதமா இருக்கிற மாதிரி தெரியுது. இதனால நம்ம வந்து ரொம்ப சோர்ந்து போயிடுறோம். ஆனா முதலாவது நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, ஆசீர்வாதம்னா என்ன அப்படிங்கறத நம்ம புரிஞ்சுக்கணும். நீங்க என்ன அதை ஆசீர்வாதமா பாக்குறீங்கன்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி ஆண்டவர் எதை ஆசீர்வாதம்னு சொல்றாருன்னு பாக்கணும்னா, அப்போஸ்தலர் மூணு இருபத்தாறு, உங்கள் எல்லாரையும் பொல்லாங்கிலிருந்து விலக்கி உங்களை ஆசீர்வதிக்கும்படி இயேசுவை எழுப்பி உங்களுக்கு தந்தருளினார் அப்படின்னு ஒரு வசனம் இருக்கு. அது நான் கீழே போடுறேன். அந்த வசனத்தை நீங்க ஒரு தாட்டி படிச்சு பாருங்க. பைபிளை திறந்து அப்போஸ்தலர் மூணாவது அதிகாரத்திலையும் படிச்சு பாருங்க, உங்களுக்கு கண்டிப்பா புரியும். ஆசீர்வாதங்கிறது வந்து காரு, பைக்கு, வீடு, பங்களா அது கிடையாது. நம்ம பொல்லாங்குல இருந்து நம்மளை விளக்குறது ஆசீர்வாதம். நம்ம நம்மளோட வழியிலேயே இருந்திருந்தா நம்ம நிம்மதியா கூட வாழ்ந்திருக்க மாட்டோம். அப்ப இப்போ நம்மளுக்குள்ள இருக்கிற சமாதானம், நம்ம அந்த தீமையை விட்டு விலகி ஆண்டவரை தேடுறோங்கிறது அது ஒரு ஆசீர்வாதம். உலகத்திலே பெரிய ஆசீர்வாதம் ரட்சிப்பு. அதுக்கு எப்பவுமே நன்றி உள்ளவர்களா இருக்கணும்.